2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் லிபரல் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி தனது சொந்த முதலீட்டு தொடர்புகள் காரணமாக Brookfield Asset Management, Stripe Incorporated மற்றும் அதனுடன் தொடர்புடைய 103 நிறுவனங்களுடன் நேரடியாக கலந்தாலோசிப்பதிலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டுள்ளார். எத்திக்ஸ் கமிஷனரின் இணையதளத்தில் வெள்ளிக்கிழமை வெளியான தகவலின்படி கார்னி தனது சொத்துக்களை மேற்பார்வை செய்ய பிளைண்ட் ட்ரஸ்ட் அமைத்துள்ளதாகவும் அதன் காரணமாக இந்த நிறுவனங்களுடனான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தீர்மானங்களிலும் அவர் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. புரூக்ஃபீல்ட் நிறுவனத்தின் தலைவராக இருந்த கார்னி அதில் மட்டுமல்லாமல் ரினியூவபிள் எனர்ஜி மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் புரூக்ஃபீல்ட் முதலீட்டு திட்டங்களை முன்னெடுத்தவராகவும் இருந்துள்ளார். மேலும் ஸ்ட்ரைப் நிறுவனத்தின் இயக்குநர் குழுவிலும் அவர் உறுப்பினராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கார்னி பதவியேற்கும் பொழுது தான் தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் குறித்து அவருடைய உத்தியோகபூர்வ அறிக்கையில் அவர் கூறியிருந்ததாவது: நான் ஏதேனும் அதிகாரப்பூர்வ முடிவுகளை எடுக்கும் போது புரூக்ஃபீல்ட் அல்லது அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டேன் என்று தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கட்டுப்பாட்டு ஸ்கிரீன் முறையில் கார்னி பங்கேற்கக்கூடிய சில பொதுவான விவாதங்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்றும், ஆனால் புரூக்ஃபீல்ட் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு அதிகபட்ச நன்மை கிடைக்கும் வகையில் ஏதேனும் பிரத்யேக வழிகாட்டுதல்கள் வந்தால் அவர் அந்த பங்கேற்பிலிருந்து விலக வேண்டும், அது மட்டுமல்லாமல் இது குறித்து பொதுவெளியில் அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். புரூக்ஃபீல்ட் நிறுவனத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள லீப் கிரீன், அவாடா குரூப் மற்றும் கிளீன் மேக்ஸ் போன்ற பசுமை மின்சக்தி நிறுவனங்களிலும் கார்னியின் முன்னாள் பங்கு இருந்ததற்கு சிக்கல்கள் தற்பொழுது எழுந்துள்ளன. மேலும் புரூக்ஃபீல்ட் நிறுவனத்தில் கார்னிக்கு மட்டும் $6.8 மில்லியன் அதிக மதிப்புடைய ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் இருந்ததாகவும் இது 2033-34 வரை செல்லுபடியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது பிளைண்ட் ட்ரஸ்ட் மற்றும் மூன்றாம் தரப்பு முதலீட்டு கணக்குகளில் அவர் வைத்துள்ள நிறுவனங்கள் என்னென்ன என்று பார்த்தால் Airbnb, Amazon, Apple, Pfizer, Netflix, Uber, Moderna, Lockheed Martin மற்றும் பல என்று சொல்லப்படுகிறது. என்னதான் கார்னி இந்த 103 நிறுவனங்கள் தொடர்பான எந்த ஒரு நேரடி விவாதங்களிலிருந்தும் தன்னை விலக்கிக் கொள்வதாக அவர் தெரிவித்திருந்தாலும், அவருக்கு அப்படி ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு பிரதமர் 100க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களுடன் தொடர்புடையவர் என்ற ஒரு நிலைமையில் அவர் ஒவ்வொரு முடிவு எடுக்கும் பொழுதும் அது கனடியர்களின் நம்பிக்கையை பாதிக்கக்கூடும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.